அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம kuzhambu premix எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ அந்த ப்ரீமிக்ஸை வச்சு எப்படி சூப்பரான குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்ஸ்டண்ட்டாக நம்ம சட்டுன்னு பண்ணிடலாம். பருப்பு வேண்டாம், புளியை ஊற வைக்க வேண்டாம், இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு பண்ணக்கூடியது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு பண்ணுறதுக்கு கடாயில் நம்ம 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து வெடிக்க ஆரம்பித்ததும் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயத்தை ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயம் சேர்த்துப்போம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே ஃபஸ்ட்டு தாளித்து ரெடியாகட்டும். இப்போ இதில் நான் காரத்துக்கு 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் பண்ணுற குழம்பு அளவை பொறுத்து பார்த்துட்டு நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயை ஒரு 2 நிமிஷம் எண்ணெயிலே வதக்கிக்கலாம். நான் இன்றைக்கி குடமிளகா தக்காளி பழம் ரெண்டுமே போட்டு தான் நான் இன்றைக்கி குழம்பு செய்ய போகிறேன். நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸ்னாலும் போட்டு இந்த குழம்பு பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ப்ரீமிக்ஸ் போட்டு பண்ணுறது. இந்த மாதிரி ஒரு பொடி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக பரபரப்பாக வேலைக்கு கிளம்பும் போது பேச்சுலர்ஸ்களுக்கெலாம் மார்னிங் டைமில் ஜஸ்ட்டு 5 மினிட்ஸில் இந்த காய்கறி வே டைம் தான் நம்ம சட்டுன்னு குழம்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ காய்கறிகள் எல்லாத்தோடு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் உப்பு மஞ்சள் பொடி ரெண்டையுமே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். ஏன்னா காய்கறிகள் வந்து வேகிறதுக்காக நம்ம எவ்வளோ தண்ணி வேணுமோ பார்த்துட்டு சேர்த்துப்போம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த குடமிளகா தக்காளி பழம் எல்லாமே தண்ணியிலே நல்லா வெந்து வரட்டும், சேர்ந்து கொதிக்கட்டும். பாருங்கள், காய்கறிகள் வெந்தாச்சு. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ண ஒரு அருமையான இன்ஸ்டன்ட் ப்ரீமிக்ஸ் பொடி ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். இப்போது போட போகிறோம். நான் இன்றைக்கி எங்கள் குழம்புக்கு வந்து ஒரு 3 ஸ்பூன் ப்ரீமிக்ஸ் பொடி தேவைப்படுது. நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் குறைச்சி பண்ணுறதா இருந்தால் நீங்கள் கம்மியாகவும் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நீங்கள் நிறைய லார்ஜ் ஸ்கேலில் குழம்பு பண்ணுறதா இருந்தால் அதுக்கேற்றவாறு இந்த ப்ரீமிக்ஸ் பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு வந்து நான் மொத்தமாக ஒரு 2-3 பேர் சாப்பிட்ற மாதிரி தான் இந்த குழம்பு பண்ணுறேன். அதுக்கு வந்து எங்களுக்கு இந்த ப்ரீமிக்ஸ் பொடி அளவே போதுமானது. இப்போ பொடியை சேர்த்துட்டு கட்டி தட்டிகள் இல்லாமல் ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். பொடியும் சேர்த்தனால ஒரு 5 நிமிஷம் பொடியோடு சேர்ந்து கொதிக்கட்டும். பாருங்கள், பொடியோடு சேர்ந்து இந்த மாதிரி கொதி வருது. நல்ல ஒரு வாசனை வருது, அந்த குழம்போட வாசனையே. எவ்வளோ பர்ஃபெக்டாக கன்சிஸ்டன்சி கூட பாருங்கள், ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமாக மட்டும் வெல்லத்தை ஆட் பண்ணிடலாம். அதோடு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம கொத்தமல்லியும் ஆட் பண்ணிடலாம். கைப்பிடி கொத்தமல்லியை ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. அதையும் வந்து உள்ளே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான குழம்பு தயாராகியாச்சு. ப்ரீமிக்ஸை வச்சு செஞ்சதுன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. இந்த ஒரு பொடி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு நினச்ச உடனே மார்னிங் டைமில் நம்ம இந்த குழம்ப பண்ணி கொடுத்துடலாம். சுட சுட சாதத்தில் கலந்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். நெய் விடுறது வந்து ஆப்ஷனல், ஒரு வாசனைக்காக தான், ஒரு டேஸ்ட்டுக்காக. நான் குழந்தைங்கள்லாம் இருக்காங்க கொடுக்கணும்னு நான் இந்த மாதிரி விட்டுருக்கேன். இது வந்து வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இந்த நெய் போடுறத தாராளமாக நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெய்யை சேர்த்து ஒரு நிமிஷம் நெய் உருகுனதும் நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட அருமையான குழம்பு ரெசிபி சூப்பராக தயாராகியாச்சு. கன்சிஸ்டன்சி ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது. சப்போஸ் நீங்கள் பொடியை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் திக்காக இருந்த மாதிரி இருந்தது அப்படின்னா வேணும்னா கொஞ்சமாக மட்டும் தண்ணியை சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ரீமிக்ஸை வச்சு செய்யக்கூடிய ஒரு அருமையான குழம்பு. நான் ப்ரீமிக்ஸ் ரெசிபி லிங்க்கை வந்து கீழே வீடியோட லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் எல்லோரும் செக் பண்ணி பாருங்கள். எல்லோரும் இந்த ப்ரீமிக்ஸை ரெடி பண்ணி அதில் ஒரு குழம்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.